ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஆல்மோஸ்ட் எல்லா வீடியோவும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்ல. இது புக்குக்குள்ளே நமக்கு இருக்க 1 marks எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். இது 10th Standard Tamil புக்கில் யூனிட் 1ல் இருக்க ஃபுல் 1 marks எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ நீங்கள் சப்போஸ் CBSE ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பீரியாடிக் டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்களே, அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மெட்ரிகுலேஷன் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே இந்த ஒரு யூனிட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு கண்டென்ட் வச்சுருப்பாங்க. அந்த கண்டென்ட்டுக்கு ரிலேட்டடாக தான் அந்த இயல் ஃபுல்லாக உங்களுக்கு lessons இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்டில் மொழி அப்படின்றத எடுத்திருக்காங்க. 1 marks பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த அன்னை மொழியே, இந்த அன்னை மொழியை ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் சைடில் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணுங்கள். இந்த அன்னை மொழியில் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னை மொழியை உடைய பாடலாசிரியர் பற்றி நீங்கள் கண்டிப்பாக படித்து வச்சுக்கணும், சரிங்களா? இதில் ஏகப்பட்ட 1 marks இருக்கும். இதை பற்றி பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பாடலாசிரியர் பற்றின குறிப்புகள் இங்கே நூல் வெளியில் கொடுத்துருப்பாங்க. நூல் வெளியில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, துரைமாணிக்கம் அப்படின்றது தான் இவருடைய இயற்பெயர். அப்போ இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. இன்னொரு கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பாக்ஸில் கொடுத்துருக்கிறதெல்லாம் நம்ம எப்போவுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொன்னவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சச்சிதானந்தன் அப்படின்றவர் தான், க சச்சிதானந்தன் அப்படின்றது. இதுல இன்னொரு ஒரு விஷயம் நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பாடல் எந்த தொகுப்புல இருந்து எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இப்ப கனிச்சாறு அப்படின்ற ஒரு தொகுப்புல இருந்து தொகுதி 1 அப்படின்ற ரெண்டு வேறு தலைப்புகள் இருக்கும். இப்போ இந்த பாடலுக்குள்ளேயே நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. அழகார்ந்த செந்தமிழே செப்பரிய நின் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தலைப்புல இருந்து எடுத்திருக்காங்க. அதுல இதுதான் நமக்கு வந்து மனப்பாட தலைப்பு. இந்த இதுக்கு ரிலேட்டடா ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்கு. எல்லா லிங்க்ஸும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணுங்க. இப்போ பார்க்கலாம் நம்ம வேற என்ன 1 மார்க்ஸ்லாம் இதுல கேட்க வாய்ப்பு இருக்கு. நம்ம ஆல்ரெடி இந்த இயற்பெயர் பத்தி ஒன்று பார்த்தோம். ரெண்டாவது இது எந்த தொகுப்புல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கப்புறமா இவர் தென்மொழி தமிழ்ச்சிட்டு அப்படின்றது ரெண்டுமே இதழ், சரிங்களா? இப்போ இதை வச்சு நம்ம நிறைய குழப்பிப்போம். இவங்க வந்து பாடல் எழுதியிருப்பாங்க, கவிதை எழுதியிருப்பாங்க, புதினம் எழுதியிருப்பாங்க, நூல் எழுதியிருப்பாங்க, இதழ் எழுதியிருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய எழுதியிருப்பாங்க. இவருடைய இதழே கொடுத்துட்டு இவருடைய நூலே கொடுத்துட்டு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ண சான்ஸ் இருக்கு. அப்போ இந்த தென்மொழி தமிழ்ச்சிட்டு அப்படின்றது ரெண்டுமே இவர் எழுதின இதழ்கள். இது மட்டும் இல்லாம இவர் வேற என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவர் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது மகப்புக வஞ்சி, பள்ளி பறவைகள், இது எல்லாமே இவர் எழுதின நூல்கள். ஸோ இந்த இடத்துல தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஏற்கனவே, இந்த நூல்கள் இதழ்கள், அப்புறமா இந்த கவிதை தொகுப்பு இப்படின்ற விஷயத்த நம்ம கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். இது மட்டும் இல்லாமல் இவர் திருக்குறளுக்கு மெய் பொருளுரை அப்படின்றது எழுதியிருக்காரு. அப்படின்னா திருக்குறள் என்னதான் தமிழ் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சாலும் ஒரு சில வார்த்தைகள் எல்லாம் நமக்கு புரியாது. திருக்குறளுடைய பொருள் படித்தா மட்டும்தான் நமக்கு அது புரியும். அந்த மெய் பொருளுரை, உண்மையான பொருளுரை எழுதுனது இவர் தான். இதனால தான் இந்த திருக்குறள் உலக பொதுமறையா இருக்கு, எல்லாராலையும் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. வேற என்ன இதுலலாம் 1 marks எடுப்பாங்க? மெட்ரிகுலேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மனப்பாட பாடல் படிக்கிற மாதிரி இருக்கும். சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா நீங்கள் தப்பிச்சிட்டீங்க. உங்களுக்கு ஏதாவது 1-2 மிஸ்ஸிங் மாதிரி தான் கொடுப்பாங்க, அதுவும் உங்களுக்கு ஆப்ஷனில் கொடுத்துருவாங்க. வேற என்ன 1 marks இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவுமே நம்ம இந்த கற்பவை கற்றபின் ஸ்கிப் பண்ணவே கூடாது. இந்த கற்பவை கற்றபின்குள்ளே இருக்கிறதையும் நம்ம படிக்கணும். இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திர 8 தொகை அப்படின்னு சொல்லிட்டு 8 தொகை நூல்களை இந்த பாடலை கொடுத்துருக்காங்க. இந்த பாடல்ல இருக்க 8 தொகை நூல்களை தனியாக எடுத்து எழுதணும் அப்படின்றது தான் கற்பவை கற்றபின். இதில் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு அப்படின்ற 8மே வந்து 8 தொகை நூல்கள். ரெண்டாவதாக கேட்டிருக்கிறது ஜஸ்ட் வந்து உரை நிகழ்த்துக, ஜஸ்ட் அதை வந்து பேசினா போதும். இது கிளாஸ் ரூம் ஆக்டிவிட்டி மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் சொல் வளம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் சொல் வளம், இந்த தமிழ் சொல் வளம் இந்த லெசனுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்ப குழப்பம், ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆகும். அதனால தான் இந்த லெசனுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த லெசனுக்கு ஒரு மைண்ட் மேப் போட்டு பழைய வீடியோ ஒன்று இருக்குது. அந்த மைண்ட் மேப் வீடியோவும் உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த லெசனில் நீங்கள் 1 marks அப்படின்னு சொல்லிட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணவே கூடாது. அடிவகை அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அடிவகை அப்படின்னா என்ன, அடின்றது வேறு தான் வந்து அடிவகைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மொத்தமாக நம்ம வேறுன்னு சொல்லக்கூடாது, ஒரு ஒரு வேருக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது, அதை வச்சு நம்ம இது எல்லாமே நான் செப்பரேட்டாக அந்த மைண்ட் மேப் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அது பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்களா, இந்த யார் இவர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த யார் இவர் இதெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணவே கூடாது. இவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரா இளங்குமரனார் அப்படின்றது இவருடைய இயற்பெயர். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத இந்த பாக்ஸ்குள்ள கொடுத்துருப்பாங்க. இவர் வந்து திருவள்ளுவர் தவச்சாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அமைச்சிருக்காரு. பாவாணர் நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்கியிருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருக்குறள் பற்றின சொற்பொழிவுகள் நிறைய பண்ணியிருக்காரு. நிறைய தமிழ் சொல் ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ள நிறைய இவர் வந்து பங்காற்றியிருக்காரு. இவர் தமிழுக்கு ஆற்றின கடமைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அதே போல் இங்கே பிஞ்சு வகை, குலை வகை, கெட்டுப்போன காய்கனி வகை, மணி வகை, இளம் பயிர் வகை, பழத்தோல் வகை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. இது எல்லாமே நான் உங்களுக்கு அந்த மைண்ட் மேப்பில் போட்டிருக்கேன். இன்னொரு ஒரு வீடியோ என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து உலகத்திலேயே மொழிக்காக மாநாடு நடத்தினது மலேசியா. அவங்க நடத்தின எதுக்காக மாநாடு நடத்தினாங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழிக்காக. இதை சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பன்மொழி புலவர் க அப்பாதுரையர். இதெல்லாம் பார்த்துக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மொழி ஞாயிறு அப்படின்னாலே அவர் யாருன்னா தேவநேய பாவாணர். அவர் தான் இந்த கட்டுரை வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த தமிழ் சொல்வளம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டுரையுடைய ஒரு சின்ன சுருக்கம் தான் நமக்கு இந்த பாடத்துல அமைஞ்சிருக்கு. இவர் வந்து உலக தமிழ் கழகத்தை நிறுவிய தலைவர் இவர் தான். அது மட்டும் இல்லாம செந்தமிழ் சொற்பிறப்பியல் அப்படின்ற அகர முதலி திட்டத்துக்கு இயக்குனராக இவர் பணியாற்றிருக்காரு. இதெல்லாம் என்ன மேம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் இப்போ நமக்கு இருக்க மாதிரி இந்த நெட்டு வசதியோ நோட் புக் வசதியோ டைப் பண்ணி வச்சுக்கிற வசதியோ எதுவுமே கிடையாது. அப்போ எல்லாமே இந்த பனை ஓலை மூலமாவோ இந்த மாதிரி ஓலைச்சுவடிகள் மூலமாவோ கல்வெட்டுகள் மூலமாவோ தான் அவங்க இன்ஃபர்மேஷன்ஸை நமக்கு கொடுத்தாங்க. அதில் நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து புள்ளி வச்சு எழுத்து எழுத முடியாது, துணைக்கால் போட்டு எழுத்து எழுத முடியாது. இது எல்லாமே கரெக்டான வார்த்தை என்ன, அவங்க என்ன சொல்ல வராங்க, அதுக்கான பொருள் என்ன, இது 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 மூலமாக நம்ம என்ன கற்றுக்க போகிறோன்றதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணவங்க தான் இந்த மாதிரி அறிஞர்கள். இவங்களை பற்றி தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம், சரிங்களா? இவங்க என்ன ஆராய்ச்சி பண்ணாங்க, இதனால நமக்கு என்ன பலன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்குது. இது இப்போ நம்ம திருக்குறள் சொன்னோம்ல, அதே மாதிரி நிறைய மூலிகைகள் சார்ந்த புத்தகங்கள் நிறைய எழுதியிருப்பாங்க. அதாவது அந்த ஏழாம் அறிவு படத்தை பார்த்து தான் போதி தர்மர் மாதிரி தான் அவருடைய கதைகள் வச்சு நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அவர் வந்து நிறைய மூலிகைகள் சார்ந்த விஷயங்களை அவர் கற்று வச்சிருக்காரு, சரிங்களா? அதெல்லாம் நமக்கு அவர் குறிப்பாக கொடுத்துருக்காரு. அதை இப்போ நார்மலாக நம்ம போய் படிச்சா முடியாது. அதுக்குன்னு ஒரு சொல் ஆராய்ச்சின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், அவங்களுக்காக அதை படிக்க முடியும். இதுதான் வந்து சொல்லாராய்ச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இரட்டர மொழிதல். இந்த இரட்டர மொழிதலுடைய வீடியோவும் நான் போட்டிருக்கேன், உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். இதோடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்த கவிமணி தமிழ் அழகனார் அப்படின்றது தான் இவர் ஆசிரியர். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இரட்டர மொழிதல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் தனியாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு 1 மார்க்கை கேட்க வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட டபுள் மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. டபுள் மீனிங் அப்படின்னாலே நம்ம வந்து அது ஒரு தப்பாவோ அது ஒரு கேலி கிண்டலாவோ தான் எடுத்திருக்கோம். ஆனால் அப்படி இல்லை, அதுக்குள்ளே வந்து ஒரு விஷயத்த ரெண்டோட கம்பேர் பண்ணி சொல்கிறது. இந்த இடத்துல எங்கே கம்பேர் பண்ணியிருக்காங்க, எதை எதை கம்பேர் பண்ணியிருக்காங்கன்னா தமிழையும் கடலையும் கம்பேர் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த பாடல். அந்த பெரிய வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு புரியும். நம்ம இதில் ஜஸ்ட் இம்பார்ட்டன்ட் 1 marks தான் பார்த்துட்ருக்கோம். இதில் எப்படிலாம் கேள்வி கேட்க சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதை தனிப்பாடல் திரட்டு அப்படின்றது இந்த தனிப்பாடல் திரட்டுலேருந்து தான் நமக்கு இந்த செய்யுள் பகுதி கொடுத்துருக்காங்க. இதோடைய ஆசிரியர் சந்த கவிமணி அப்படின்றது அவருடைய சிறப்பு பெயர். தமிழழகனார் அப்படின்றதும் அவருடைய சிறப்பு பெயர். இவருடைய உண்மையான பெயர் அப்படி என்னன்னா சண்முக சுந்தரம் அப்படின்றதான். இவர் 12 சிற்றிலக்கிய நூல்கள் எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த உரைநடை அணிகலன்கள், இந்த மாதிரி விரிவானம் இதெல்லாம் வந்து கட்டுரையாக தான் வரும். இந்த கட்டுரை இதோடைய கதை இதையும் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், நீங்கள் போய் செக் பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுத்து சொல். இந்த எழுத்து சொல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட் யூனிட்ல இப்போ நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு இதுதான் கேட்க போகிறாங்க அப்படின்னா எதெல்லாம் 1 மார்க்ஸாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓகே எழுத்து சொல்ல எது 1 மார்க்காக வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல இந்த சார்பு எழுத்துக்கள் எத்தனை அப்படின்றது ஒரு கொஷினாக வரும், சரிங்களா? சார்பு எழுத்துக்கள் 10. அளபெடுத்தல் அப்படின்னா என்ன? அளபெடுத்தல்னா நீண்டு ஒலித்தல். இது ஒரு கொஷினாக கேட்க சான்ஸ் இருக்கு. ஓகே, அளபெடுக்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கொஷினாக கேட்க சான்ஸ் இருக்கு. சான்ஸ் இல்லை, கண்டிப்பாக வரலாம். அப்புறமா உயிரிழப்படை அது வந்து எத்தனை வகைப்படும், இது ஒரு கொஷினாக கேட்பாங்க. உயிரிழப்படை அப்படின்னா என்ன அப்படின்றதும் ஒரு கொஷினாக கேட்பாங்க. அதாவது நீண்டு ஒலிக்கும் போது அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள். ஸோ இதுதான் கான்செப்ட். இந்த கான்செப்டை நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? நெட்டெழுத்துக்கள் 7ம் அளப்பெடுக்கலை, அதுக்கு இனமான குறில் எழுத்துக்கள் தான் அளப்பெடுக்குது, சரிங்களா? அதுதான் அளப்படை. இந்த அளப்படை 3 வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். வேற என்னென்ன இதுல 1 மார்க்ஸ் இம்பார்ட்டனா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இசை நிறை அளப்படை அப்படின்றது ஒரு 1 மார்க். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இசை நிறை அளப்படை, அதாவது செய்யுளிசை அளப்படை மட்டும்தான் மொழிக்கு முதல்ல, இடையில, இறுதியில, அதாவது 3 இடத்துலையுமே அளப்பெடுக்கும். இது ஒரு 1 மார்க். இன்னிசை அளப்படை அப்படின்றது குறையாத இடத்திலும், ஓசை குறையாத இடத்திலும் அளப்பெடுக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இன்னிசை அளப்படை. இது ஒரு 1 மார்க். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிளை கொடுத்துட்டு அங்கேருந்து கொஷின் கேட்பாங்க. இது ஒரு 1 மார்க். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சொல்லிசை அளப்படை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சொல்லிசை அளப்படை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது இதில் எப்படி கேட்பாங்கன்னா விருப்பம் அப்படின்றது விரும்பியா ஆகும், அதாவது நசை அப்படின்றது நசை ஈயா ஆகும். இது எப்படின்னா பெயர்ச்சொல் அப்படின்றது வினை எச்சமாக மாறும். இதுதான் Important 1 மார்க் இந்த இடத்துல. ஏன்னா ஈ அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலே அது சொல்லிசை அளப்படைன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ இதுல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா இந்த இடத்துல கேட்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒற்றளப்படை. ஒற்றளப்படை ரொம்ப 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 சிம்பிள், ஈஸி. ஒற்றை எழுத்துக்கள் அளப்பெடுக்கிறதா ஒற்றளப்படை, அதாவது மெய் எழுத்துக்கள் தான் ஒற்றெழுத்துக்கள்னு சொல்லுவோம். எது எதெல்லாம் அளப்பெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே இல்லை, இந்த இங்கு, இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இவ்வு, ஈ, இல்லு, இல்லு, அதாவது எரள வரல எனன நமன இதுக்குள்ளே இருக்க எழுத்துக்கள் மட்டும்தான், 10 எழுத்துக்கள் மட்டும்தான் அளப்பெடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அக்கு அப்படின்ற ஆயுத எழுத்தும் சேர்ந்து அளப்பெடுக்கும். அப்போ ஒற்றளபடை எழுத்துக்கள் என்ன? 11. ஸோ இது ஒரு Important 1 mark. இதோடைய எக்ஸாம்பிள் பார்த்தோன்னே நம்மளால ஈஸியாக இது ஒற்றளபடை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சொல் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டெஃபினேஷன் இருக்குல்ல, இந்த டெஃபினேஷன் ஒரு 1 மார்க்காக கேட்க சான்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பால் அப்படின்றது என்ன? இரு திணைகள், 5 பால்கள், மூவிடங்கள் என்ற தன்மை முன்னிலை படர்க்கை, ஒளி வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் வருது, இப்படி கேட்பாங்க. மொழி மூவகை மொழி அப்படின்றது மொழி எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தனிமொழி, அதுக்கு அதாவது கண்ணன் படி அப்படின்ற 2 வார்த்தையை மட்டும் கொடுத்துட்டு இது என்ன இது என்ன அப்படின்னு இதோட இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்பாங்க. தனிமொழியா தொடர்மொழியா நமக்கு தெரியணும். கண்ணன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து வர்றது என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க, அதுதான் தொடர்மொழி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வேங்கை 8ன்னு கொடுத்துருக்காங்க. இதோட ஈஸியான ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குற பழைய புக்கில் இருக்கு அந்த மான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள். சரிங்களா? அந்த மான் அப்படின்றது ஒரு தீவு, அந்த பிளஸ் மான் அப்படின்றது அங்கே ஒரு மான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கும். அதாவது சேர்ந்திருந்தா ஒரு பொருளையும் பிரிக்கும் போது ஒரு பொருளையும் குறிக்கிறது பொதுமொழி. அடுத்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொழில் பெயர். இந்த தொழில் பெயரில் எது வந்து கொஷினை கேட்பாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி தொழில் பெயர், விகுதி பெற்ற தொழில் பெயர், இந்த இடத்துலலாம் நீங்கள் படிக்க வேண்டியது டெஃபினேஷன் தான். சரிங்களா? டெஃபினேஷன் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. டெஃபினேஷன்லேருந்து 1 மார்க் கேட்டால் நம்ம குழம்பி போயிடுவோம். ஏன்னா நம்ம மோஸ்ட்லி இதில் என்ன பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள்ஸ் மட்டும்தான் நம்ம எக்ஸாம்பிள்ஸ் எக்ஸாம்பிள் தேடி தேடி பார்ப்போம். இந்த டெஃபினேஷன் இடத்துல நம்ம கோட்டை விட்டுருவோம். ஸோ அதை தான் வந்து கொஷினாக கேட்பாங்க. அப்புறம் இது மோஸ்ட்லி இது கேட்குறாங்க. நான் கண்டினியூஸாக நோட் பண்ணிகிட்ருக்கேன். நடவாமை கொல்லாமை இந்த மாதிரி ஆப்போசிட் வேர்ட்ஸ் கேட்டு இது என்ன மாதிரி இலக்கண குறிப்புகள் கேட்டால் நமக்கு எதிர்மறை தொழில் பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். வேற எப்படி 1 மார்க்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதோ பார்த்தீங்க, இந்த தொழில் பெயருக்கும் வினையால் அணையும் பெயர்களுக்கும் உள்ள வேறுபாடுகளை 1 மார்க்கில் கேட்குறாங்க. அது கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. இந்த கற்பவை கற்றபின் ஒரு செப்பரேட் வீடியோவாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதோட லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன், போய் செக் பண்ணுங்கள். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருக்க 1 மார்க்ஸ் எல்லாமே நம்ம Important 1 marks எதெல்லாம் கேட்கலாம், எப்படிலாம் கேட்கலான்றதை பார்த்தோம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.